Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் கேள். இதை கேட்கும் போதே நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய் தங்கமே, செல்வமே. இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து கண்ணீர் வற்றும் வரை நீ அழுது கொண்டிருக்கிறாய். இதை நான் அனைத்தையும் பார்த்து விட்டேன். நான் உன்னை வலுப்படுத்தவே இப்போது வந்துள்ளேன். இவை அனைத்தையும் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரியது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை. குதர்க்கமான எண்ணங்கள் உன்னை சுற்றியுள்ள உறவுகளிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை விட்டுவிடு என்று சொன்னால் விட்டு விடுவார்களா? அதை பெரிதாக எடுத்துக்கொள்வார்களா? மனமும் புத்தியும் உனக்கு பாதி நண்பன் பாதி எதிரி என்பதை மட்டும் நீ இந்த நேரத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோ. நிறை குறை என்பது எல்லோரிடமும் உண்டு. அதை திருத்த முயற்சி செய்யாதே. குறையோடு இருக்கிறாயா என்று மட்டும் நினைத்து வருத்தப்படாதே. தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமும் கணக்கிட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு படிப்பை தந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மனதை பக்குவப்படுத்திக்கோ. இந்த நேரத்தில் கீழே விழுவதை பார்த்து பல பேர் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். கீழே விழுவதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. உன்னை தாங்கிக் கொள்ள இந்த சாய் இருக்கிறேன் என்று மட்டும் நம்பு. உன்னை தாங்கி தோள் கொடுத்த அரவணைக்கு நான் இருக்கிறேன் என்று நம்பு. ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணத்தை தேடக்கூடாது. காரணத்தை தேடினால் திருப்திப்படுத்தாது. காரணத்தை தேடி அலைந்தால் சரித்திரம் படைக்க முடியாது, ஏன் வாழவே முடியாது. உன் வாழ்க்கையை நான் படிப்படியாக மாற்றி விடுவேன். நிச்சயமாக அதனால் எல்லா இடத்திலும் ஜெயிக்கப் போகிறாய். நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். மெய் சிலிர்த்து உணரப்போகிறாய். பொறுத்திருந்து பாரேன். எல்லாம் எனக்கு தவறாக நடந்து கொண்டிருக்கிறதே சாயப்பா, என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருக்கிறாய். தவிக்காதே. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கிறது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் தான் உன்னை அடையாளம் காண்பித்து விட்டது. பல பள்ளங்களை நீ தாண்டி கடந்து வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்ற அர்த்தம். நீ யாரையும் நினைச்சு பயப்பட தேவையே இல்லை.
நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். வாழ்க்கையை வாழ மட்டும் நீ கற்றுக்கோ, பழகிக்கோ, நீந்திக்கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துத்தான் இருக்கணும். மனதை கல்லாக்கிக்கோ. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் கண்டிப்பாக வெற்றி இருக்கும். இல்லை என்று சொல்லாதே, இல்லை என்று நினைக்காதே. வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரம் இல்லையே. அனைத்தும் மாயைதான் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். ஒரு நாள் உனக்கென்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கோ. அனைத்தையும் ஏற்றுக்கோ. உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலிலிருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நல்ல சூழலாக உன் வீட்டுச் சூழல் அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு, நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. இந்த நேரத்தில் நம்பிக்கை உனக்கு மிக மிக அவசியம். பொறுமை அதைவிட அவசியம். உன்னை தவிர உனக்காக இந்த உலகில் உண்மையாக யாருமே இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீ நம்ப மாட்டேங்கிறாய். நீயோ வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கனவையும் கற்பனையும் நான் தவறுன்னு சொல்லலை. ஆனால் உன் நிஜ வாழ்க்கையில் உன் கனவு நிறைவேறும் தானே. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி போட்டுவிடு. நான் உன் வாழ்வை ஒளிரச் செய்ய உன் விதியோடு போராடி கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் தெரியுமா? உன் கனவுகளை நிஜமாக்கவே, நீ நல்ல வாழ்க்கை வாழவே நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். புரிஞ்சுக்கோ. உன்னை மதித்து யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கோ, அலட்சியப்படுத்தாதே. இனி வரும் விடியலில், இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்ய போகிறாய், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையில் புலம்புவதை நிறுத்திவிட்டு, இந்த சாயின் பிள்ளையாகிய நீ நமக்கு என்ன தேவை என்று நம் சாய்க்கு தெரியும் என்று அதை பெறும் வரை பொறுமையாக இரு. உனக்கு இன்று ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் பெறுவாய். உன் திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. நீ சுபிட்சமாக மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் போது மனம் நொந்து போகாதே. நிச்சயமாக உன்னை பாதுகாத்து வழிநடத்த நான் உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கிறேன். கவலைப்படாதே. இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை நான் நடத்தி தரப்போகிறேன்.
துன்பம் கடந்து போகப் போகிறது, வேதனைகள் தீரப்போகிறது, நிம்மதியான வாழ்வை வாழப்போகிறாய், மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கான நாளாக இருக்கப் போகிறது. உன் பிரச்சனை கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைக்கப் போகிறது. அனைத்தும் தீர்ந்துவிடும். நல்ல ஒரு விடிவு காலம் உனக்காக காத்திருக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும். உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதையெல்லாம் சரி செய்து அதேபோல் பல மடங்கு இன்பங்களை கொடுப்பதற்காக வழி செய்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் நல்லதே செய்கிற உனக்காக நான் நல்லது செய்வேன். உன் கர்ம வினைகளை அனைத்தையும் தீர்த்து வைத்து அதற்கான முடிவை தருவேன். என்னை நம்பியே உள்ள உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுக்கப் போகிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப் போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே போராட்ட களமாக உள்ளது, எனக்கு தெரியும். அந்த களத்திலிருந்து தான் உன்னை மீட்டெடுக்கிறேன். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விடுவாய். பொறுமையாக இரு. நீ பெருமைப்படும் அளவுக்கு உயரப்போகிறாய். உன் கஷ்டத்தின் இறுதியில் உனக்கு நிறைய நன்மை மட்டுமே கிடைக்கும். பயப்படாதே, நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அழுவதை நிறுத்திவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு. கண்களின் இமை போல என் பிள்ளையை பாதுகாப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். துணிந்து முடிவு எடு. துன்பம் வந்தால் நான் விரட்டி விடுவேன். இனி உனக்கு நல்ல காலம் மட்டும்தான். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.